அனைவருக்கும் வணக்கம் ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் இன்று நாம் மகா பெரியவரின் அற்புதத்தை காணப்போகிறோம் மானசீக பிரார்த்தனைக்கு செவிசாய்த்த பெரியவா கிருஷ்ண பரமாத்மா பண்ணிய லீலையை போல் பெரியவா செய்த லீலை பாத்திரங்கள் அச்சய பாத்திரமான விந்தை கட்டுரையாளர் எஸ் கணேச சர்மா புத்தகம் கருணை தேவம் காஞ்சிமா முனிவர் பெரியவா சதாராவில் இருந்தபோது பம்பாயிலிருந்து பாலசுப்ரமணியம் என்பவர் ஒரு சிறு கூட்டத்தாருடன் அவரை தரிசிக்க வந்தார் அங்கே பெரியவாளுடன் தங்குவதற்கு வசதி இருக்குமோ இருக்காதோ என்று நினைத்து கூடவே சமையல் செய்ய ஆட்களையும் கூட்டிக் வந்தார் வேறோர் இடத்தில் தங்கி கொண்டு அவ்வப்போது வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிக்கொண்டிருந்தார் அச்சமயம் ஆந்திராவில் இருந்து இரண்டு பஸ் நிறைய பக்தர்கள் வந்து இறங்கினர் கேம்பில் சாப்பாட்டுக் கடையை கட்டியாகிவிட்டது வந்தவர்கள் யாரும் சாப்பிடவில்லை என்று தெரிந்தது பெரியவா யாரும் பசித்திருக்க பொறுக்க மாட்டார் பம்பாயிலிருந்து வந்த பாலசுப்பிரமணியம் இருந்த இடத்துக்கு எல்லோரையும் சாப்பிட்டு வரும்படி அனுப்பிவிட்டார் இதை சற்றும் எதிர்பார்க்காத பம்பாய்க்காரர் சமையலுக்கான சாமான்கள் போதாதே என்று கவலைப்பட்டார் பெரியவாளுடன் மானசீகமாகவே பேசினார் எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை நீங்கள்தான் வழிகாட்டணும் என்று பிரார்த்தித்தார் சமைத்ததில் கொஞ்சம் மீதம் இருந்தது துணிவே வரவழைத்து கொண்டு வந்த எல்லோருக்கும் இலை போட்டு இருந்ததை நிரவி வைத்தார் என்ன ஆச்சரியம் வந்தவர்கள் அனைவரும் வயிறு நிறைந்து வாழ்த்திவிட்டுப் போனார்கள் அன்று திரௌபதியின் பாத்திரத்தில் ஒட்டியிருந்த ஒரு பருக்கையை வாயில் போட்டுக்கொண்டு கொண்டு கிருஷ்ண பரமாத்மா துர்வாசரின் பரிவாரம் முழுவதையும் வயிறு நிறைந்து போகும்படி செய்யவில்லையா வேறொரு விதமாக சொல்வதனால் பாலசுப்ரமணிய ஐயரின் பாத்திரங்கள் எல்லாம் அன்று அச்சய பாத்திரங்கள் ஆகிவிட்டன Nandi.